ரோசப்பக்கா, ரோசப்பக்கா. வா சரோஜா வா. ஒரு வார்த்தை கூப்பிட்டு விட்டுருந்தா நானே உன் வீட்டுக்கு வந்திருப்பேன்ல. எதுக்கு இவ்வளவு தூரம் வந்து அலைய? இல்லக்கா, ஒரே இடத்துல உட்கார்ந்துருக்க வேண்டியிருக்கல, அதான் எழும்பி வந்தேன் பார்த்துக்கிடுங்க. உங்க வீடு என்ன ரொம்ப தூரத்துல இருக்கு, பக்கத்துல தானே இருக்கு, அதான் அப்படி நடந்து வந்தேன் மெதுவா. அப்படியே சரோஜா உட்காரு. நீ எப்போ வேணாலும் என் வீட்டுக்கு வரலாம் போகலாம். உன் மாமியார் இப்போ உன்னை நல்லா பார்த்துக்கிட்டே எவ்வளோ சரோஜா? ஆ, என் மாமியார் ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டியாவுக்கா. இதை கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு சரோஜா. நான் தான் உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சேன். உன் மாமியார் உங்களை ஏத்துக்கிடுமோ ஏத்துக்கிடாதோ, நீங்க ரெண்டு பேரும் ஒழுங்கா சந்தோஷமா வாழ்வியலோ வாழ மாட்டியலோன்னு ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்தேன் சரோஜா. இப்போ நீ நல்லபடியா அந்த வீட்டுல வாழ்ந்துட்டு இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுவும் இந்த மாதிரி உன்னை பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு சரோஜா. சரோஜா, உனக்கு எத்தனாவது மாசம்? ஏக்கா, ஆறாவது மாசம் முடிய போகுது பார்த்துருங்க, ஏழாவது மாசம் பிறக்க போகுது. அப்படியா, ஏழாவது மாசம் பிறக்க போகுதோ? அப்ப சீக்கிரம் வளகாப்பு வைப்பாவல்ல? ஆமாக்கா, அப்புறம் எங்க அம்மா வீட்டுக்கு வந்துருவேன். அதுக்கு பிறகு ஓயாம உங்க வீட்டுல தான் வந்து உட்காந்துருப்பேன். ஆ சரி சரோஜா, எனக்கும் நல்ல நேரம் போகும். வா சரோஜா, வந்து உட்காரு. இருக்கட்டக்கா, வீட்டுல சும்மாயே உட்காந்துதான் இருக்கேன். உங்ககிட்ட சொத்த நேரம் பேசிட்டு போலாமேன்னு தான் வந்தேன். என்ன விஷயம் சரோஜா? ரோசப்பக்கா, குழந்தை மாசமா இருக்காள் உங்களுக்கு தெரியுமா? அப்படியே சரோஜா, குழந்தை மாசமா இருக்காளோ? ரொம்ப சந்தோஷமான விஷயம்தான். இனி உன் மாமியார கையிலே பிடிக்க முடியாதே. ஆமாக்கா, அவிய சந்தோஷத்துல சுத்திட்டு தான் இருக்காவ. சரோஜா, ரெண்டு பேரும் மாசமா இருக்கையில உங்க வீட்டுல வேலை செய்ய கஷ்டமா இருக்குமே உன் மாமியாருக்கு? ஏக்கா, ரெண்டு பேரும் மாசமா இருக்கிறதுல அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அதனால தான் வேலை அவ பாட்டுக்கு செய்யாவ. யாரையும் குறை சொல்றதோ இல்ல, அவதாரி சொல்றதோ இல்ல பார்த்துடுங்க. அப்படியே சரோஜா, பரவாயில்லையோ மாமியாரு? ஆமாக்கா, அவிய சந்தோஷமா தான் இருக்காவ. ஆனா எனக்கு தான் கொஞ்சம் வருத்தமா இருக்குக்கா. ஏன் சரோஜா, உன் மாமியார் வேலை செய்யவளே நினைச்சு வருத்தப்படுறியோ? இல்லக்கா, அந்த குழந்தைய நினைச்சாதான் கொஞ்சம் வருத்தமா இருக்கு பார்த்துடுங்க. என்னாச்சு சரோஜா, ஒழுங்கா சாப்பிட மாட்டீங்களா? ஏதோ பிரச்சனை இருக்கு அவளுக்கு? அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, நல்லதா சாப்பிட்டுட்டு இருக்கா. என் மாமியார் குடுக்கலனாலும் அதை செஞ்சுதாங்க இதை செஞ்சுதாங்கன்னு சொல்லி உயிரை வாங்கியாவது சாப்பிட்றியா? <laughs> அப்படியா? ஆமாக்கா, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. எனக்கு அவ மாசமா இருக்காளா என்னன்னு தான் சந்தேகமா இருக்கு பார்த்துடுங்க. ஏன் சரோஜா, எதுக்கு அப்படி சொல்லியா? நீ தானே மாசமா இருக்கான்னு சொன்னா அதுக்குள்ள டவுட்டா இருக்குங்கிற எதுக்கு? ஏக்கா, அவ மாசமா இருக்கான்னு சொல்லி தான் என் மாமியார் கூட்டிட்டு போய் டாக்டர்கிட்ட செக் பண்ணிட்டு வந்தாவ. டாக்டர் தான் மாசமா இருக்கான்னு சொல்லி விட்டுருக்காவலாம். ஆனா அவ பண்றதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு தான் சந்தேகமா இருக்குக்கா. சந்தேகமா இருக்கா? என்ன சந்தேகம் சரோஜா? ஏக்கா, உண்மையாதாக்கா சொல்லி அவ வயித்துல குழந்தை இருக்கா என்னன்னே சந்தேகமா இருக்கு. எதுக்கு அப்படி சொல்லியா சரோஜா? ஏக்கா, மாசமா இருக்க சாப்பிடி மாதிரி அவ சாப்பிடல பார்த்துடுங்க. என்னமோ திங்கக்கு ஆசைப்பட்டு அதை செஞ்சுதா இதை செஞ்சுதான்னு சொல்லி சொல்லி வாங்கி தின்ன மாதிரி இருக்குக்கா. நான் மாசமா இருக்கும்போது முதல்ல எல்லாம் எனக்கு சாப்பிடவே பிடிக்கல பார்த்துடுங்க. இப்பதான் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுக்கிட்டேன். சரோஜா, ஒரு சில பேருக்கு அப்படி இருக்குமா இருக்கும். அதுக்காக எதுக்கு நீ குழந்தைய சந்தேகப்படியா? இல்லக்கா, பண்றதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் தப்பா தெரியுதுக்கா.
சாப்பாடு கூட்டுக்கு நாலு ஆம்லெட் நாலு ஆஃப் ஆயில் கேக்காக்கா. சரோஜா ஒரு சமயம் அதை சாப்பிடக்க அவளுக்கு பிடிக்குமா இருக்கும், அதனால வாங்கி சாப்பிட்டுருப்பா. ஏக்கா அதை விடுங்கக்கா, சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே குடல் கூட்டு கறி கூட்டு அது இதுன்னு ஆர்டர் போடியாக்கா. என் மாமியாரை எங்களுக்கு சோத்த போட்டு தந்துட்டு அதை வாங்கக்கு ஓடுது பார்த்துடுங்க. சாப்பிட்டு ஒரு மணி நேரத்துல எனக்கு சாப்பாடு சாப்பாடுன்னு திரும்பவும் கேட்க ஆரம்பிச்சிரியா. ஒரு சமயம் அவளுக்கு அப்படி பசிக்குமா இருக்கும் சரோஜா, ஒல்லியா இருக்கா பத்தியா. சரிக்கா அதையாவது விட்டுருங்க. நேத்து கிச்சன்ல எங்க அத்தை தான் இருக்காவன்ட்டு போய் எட்டி பார்க்க இவ பப்பாளி பழத்தை வெட்டி வச்சு தின்னுட்டு இருக்காக்கா. என்ன சொல்லி சரோஜா, பப்பாளி பழத்தை வெட்டி தின்னுட்டாளா? நீ ஏது தடுத்திருக்க வேண்டியதானே, குழந்தைக்கு ஏதோ ஆயிட்டோம்? ஏக்கா ஒண்ணுமே அவளுக்கா, குத்துக்கல் மாதிரி தான் என்ன இருக்கா. நான் கூட குழந்தை கலைஞ்சு போயிருமோன்னு பயந்துட்டு இருந்தேன் பார்த்துடுங்க. ஒண்ணுமே செய்வோம் இல்லாம என்ன நல்லா தின்னுட்டு தாக்கா இருக்கா. என்ன சொல்ற சரோஜா? ஆமாக்கா ஒண்ணுமே செய்யல அவளுக்கு. இப்படி இல்லாமாக்கா இருக்கும்? நான் அதை கேட்டாச்சுன்னா டாக்டர் தான் இனி பப்பாளி பழமா தின்னுன்னு சொன்னாருங்க. என்னது டாக்டர் சொன்னாரா? ஆமாக்கா, நான் கேட்டாக்கா அப்படிதான் சொன்னா பார்த்துடுங்க. இது ஏதோ பொய் மாதிரி இருக்கே சரோஜா. ஆமாக்கா, இதுக்கு பிறகுதாக்கா எனக்கு ரொம்ப டவுட் வந்துச்சு. என் மாமியார்ட்ட எப்படி சொல்லன்னு பார்த்துட்டு யோசிச்சுட்டே இருக்கேன். அதனால உங்ககிட்ட ஒரு உதவி கேட்கலாமேன்னு தாக்கா வந்தேன். என்கிட்ட நான் என்ன செய்யணும் சரோஜா? ஏக்கா நீங்க குழந்தைய கூப்பிட்டு உன் வயித்துல உண்மையிலே குழந்தை இருக்கான்னு கேளுங்கக்கா. நானா? நான் எப்படி கேட்க சரோஜா? இல்லக்கா எடுத்த உடனே அப்படி கேட்கண்டா, என்ன ஏதுன்னு கொஞ்சம் அப்படியே விசாரிங்கக்கா. உங்ககிட்ட உண்மையை சொன்னாலும் சொல்லுவல்ல. என் மாமியார் ரொம்ப பாவம்க்கா, ஏகப்பட்ட வேலை வாங்கிட்டு இருக்கா. கடைசியில் இவ மாசமா இல்லைன்னு தெரிஞ்சா அது ரொம்ப ஏசம் பார்த்துக்கிடுங்க. அதுக்காக தான் சொல்லி முதல்ல கண்டுபிடிச்சாச்சுன்னா பிரச்சனை இல்லைல்ல. அது வேற ரொம்ப கற்பனை பண்ணிட்டு இருக்கு, ரெண்டு பேர பிள்ளைகள் வரப்போகுது நீ. அதனால கொஞ்சம் அவளை கூப்பிட்டு கேளுங்கக்கா. சரோஜா நான் கேட்ட சொல்லுவாளா என்னன்னு தெரியலையே, உங்களையே எல்லாரும் ஏமாத்திட்டுலாம் இருக்கப்போ. ஏக்கா ஏதாவது ஒன்று பண்ணி கேளுங்கக்கா. சும்மா உங்களுக்கு கைப்பிடிச்சு பார்க்க தெரியுங்கிற மாதிரியாவது சொல்லி ஏதாவது ஆக்ஷன் பண்ணுங்கக்கா. அவ நம்பி உண்மையை சொன்னாலும் சொல்லுவாள. சரோஜா எனக்கு கைப்பிடிச்சு பார்க்க தெரியாதே. ஏக்கா சும்மா நடிங்கக்கா, அவ உண்மையை சொன்னாலும் சொல்லிடுவா. ஆ சரி சரோஜா, நான் கேட்டு பார்க்கேன். சரி இப்போ குழந்தை எங்க இருக்கா? நான் வேணா உன் கூட உங்க வீட்டுக்கு வரட்டுமா, அங்க வந்து பார்க்கட்டுமா அவளை? ஏக்கா அப்படின்னா நான் வீட்டுக்கு போயிட்டு நீங்க கூப்பிட்டேன்னு அவளை வர சொல்லட்டுமா? ஐயோ சரோஜா நீ அப்படி சொன்னீங்கன்னா ரொம்ப டவுட் வந்துடும் அவளுக்கு. இயல்பா நடந்தாதான் நல்லது பார்த்துக்க. நீ போ சரோஜா, நான் எப்பயாவது வெளியே வருவாள் அப்ப கூப்பிட்டு பேசி. ஆ சரிக்கா, அவ என்ன சொல்லியான்னு கேட்டேன் சொல்லுங்க, நான் மாமியார்ட்ட சொல்லணும் பார்த்துடுங்க. மாமியார்ட்ட உடனே சொல்ல போறியா, அவிய ரொம்ப வருத்தப்படுவாங்களே. ஏக்கா இப்பவே சொல்லிட்டா பரவாயில்லக்கா, பிறகு சொன்னாதான் ரொம்ப வருத்தப்படுவாவே. அதனால எனக்கு கொஞ்சம் கேட்டு சொல்லுங்கக்கா. ஆ சரி சரோஜா, நான் கேட்டு சொல்லி. ஏக்கா நான் போயிட்டு வரேன். ஐயோ உன்கிட்ட இவ்வளோ நேரம் பேசியிருந்தாலும் உனக்கு ஒண்ணுமே தராம இருந்துட்டேனே. சொத்தையில உட்காரு சரோஜா, உனக்கு ஏதாவது சாப்பிடக்கு எடுத்துட்டு வரேன். ஏக்கா வேண்டாக்கா, என் வீட்டில் எப்போதும் தின்னுட்டு இருக்கேன், மாமியார் அது தின்னு இது தின்னு தந்துட்டு தான் இருக்கு பார்த்துடுங்க. நான் போயிட்டு வரேன்க்கா. ஆ சரி சரோஜா, போயிட்டு வா. ராம ஆண்டாலும் ராவண ஆண்டாலும் எனக்கு ஒரு கவலை இல்ல, நான் தாண்டா என் வீட்டுக்கு ராஜா, வாங்குங்கடா வெள்ளியில் கூஜா. நான் கேட்டா கேட்டதை கொடுப்பேன், கேக்குற வரங்களை கேட்டுக்கடா. ராம ஆண்டாலும் ராவண ஆண்டாலும் எனக்கு ஒரு கவலை இல்லை.
செல்லம்மா.
அனுஷ்கப்பா, என்ன அனுஷ்கப்பா?
என்ன பண்ணிட்டு இருக்க செல்லம்மா? வீட்டுல ஒரு வேலையும் செஞ்ச மாதிரி இல்ல. டைனிங் டேபிள்ல போய் பார்த்தா காலியா கிடக்கு, ஒண்ணுமே சமைச்சு வைக்கல. இங்க என்னடானா படுத்து கிடந்து பாட்டு பாடிட்டு இருக்கா. வேலையை பார்க்க வேண்டியதானே செல்லம்மா.
அனுஷ்கப்பா, காலையில மோஸ்ட்லி நீங்க சாப்பிட மாட்டீல்ல. நான் செஞ்சு வச்சாலும் ஹோட்டல்ல சாப்பிட்டுக்கிட்டே நேரம் ஆயிட்டுன்னு ஓடுவிய. அதான் இன்னைக்கு நீங்க சாப்பிட மாட்டீங்கன்னு நினைச்சிட்டு நான் எதுவுமே செய்யல அனுஷ்கப்பா. வீட்டுல பிரெட் இருக்கு, அதை சாப்பிட்டுக்கலாம்னு நினைச்சு விட்டுட்டேன். உங்களுக்கு ஏதாவது செய்யணுமா? நான் வேணா உப்புமா செஞ்சு எடுத்துட்டு வரட்டுமா?
உப்புமாவை நீ தின்னு. எனக்கு காலையில இனி வீட்டுல ஒழுங்கா டிஃபன் இருக்கணும்.
ஆ சரி அனுஷ்கப்பா, சொல்லிட்டீல்ல, செஞ்சு வச்சிருக்கேன்.
மதியத்துக்கும் வீட்டுக்கு வந்துதான் சாப்பிடுவேன். இனி ஹோட்டல்ல எல்லாம் சாப்பிட மாட்டேன். சமைச்சு வை.
அனுஷ்கப்பா, எப்பவுமே நான் ஹோட்டல்லே சாப்பிட்டுக்கிட்டே வீட்டுக்குள்ள வர முடியாதுன்னு சொல்லுவியே, இப்ப என்னாச்சு?
இனி அப்படிதான், வீட்டுல ஒழுங்கா சமைச்சு வை. மூணு வேளையும் இனி வீட்டுல தான் சாப்பிடுவேன். டாக்டர் என்னைய ஹோட்டல் சாப்பாடுல சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. வீட்டுல இனி மூணு வேளையும் சாப்பாடு இருக்கணும் நேரத்துக்கு.
ஓஹோ, அதனாலதான் இவரு நம்மள வீட்டை விட்டு துரத்தாம வச்சிருக்காரோ. மூணு வேளைக்கு இவருக்கு சமைச்சு போட நான் இங்க கிடக்கணும் போல.
செல்லம்மா.
அனுஷ்காப்பா, இப்போ டக்குன்னு என்ன சமைக்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
இன்னைக்கு சமைச்சு நீயே தின்னு. நான் மதியத்துக்கு வருவேன், சமைச்சு வச்சிருக்கணும் 1 மணிக்கெல்லாம்.
ஆ சரி அனுஷ்காப்பா.
இப்ப எனக்கு நேரம் ஆயிட்டு, வேலைக்கு கிளம்புறேன்.
ஆ சரி அனுஷ்காப்பா, போயிட்டு வாங்க.
மதியம் 1 மணிக்கெல்லாம் இங்க சாப்பாடு ரெடியா இருக்கணும்.
ஆ கண்டிப்பா ரெடியா இருக்கு அனுஷ்காப்பா, போயிட்டு வாங்க. எப்பாடா, வர வர இந்த மனுஷனை சமாளிக்கிறதுக்குள்ள பெரும் பாடால இருக்கு. என்னைய வெளியே துரத்திட்டு இந்த மனுஷன் ஹோட்டல்ல தின்னதுனால வியாதி பிடிச்சு போச்சு. அதான் இப்ப டாக்டர் அப்படி சொன்னாரு இப்படி சொன்னாருன்னு சொல்லிட்டு போறாரு. இப்ப தெரியுதா என் அருமை என்னன்னு? நான் மருத்துவ குணத்தோட மகத்துவமா சமையல் பண்றவா. என்ன பகைச்சுக்கிட்டா என்ன நடக்கும்னு இப்ப புரிஞ்சிருப்பாரு. சரி பா, மனுஷன் சொல்லிட்டு போயிட்டாரு. 1 மணிக்குள்ள சமைச்சு வச்சிடணும். ஆமா, இன்னைக்கு என்ன சமைக்கலாம்? என்ன ராசாத்தி அக்கா போன் படியாவ? நான் புருஷனுக்கு சமைச்சு கொடுக்கலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன். கரெக்டா போன் அடிக்காவல, ஏதாவது வில்லங்கமா இருக்குமா? இந்த தடவை எந்த வில்லங்கத்திலையும் நம்ம மாட்டிடவே கூடாது. உஷாரா பேசிட்டு போனை கட் பண்ணி விட்டுறணும். ஹலோ ராசாத்தி அக்கா. ஹலோ செல்லம்மா, எப்படி இருக்கா? எனக்கு என்னக்கா குறைச்சல், என் புருஷன் கூட சந்தோஷமா இருக்கேன். அவர் என்னைய உள்ள கையில வச்சு தாங்கு தாங்குன்னு தாங்கியாரு. என்னை மட்டும் தாங்க அவருக்கு பிடிக்கும், வேற யாரையுமே பிடிக்கவே பிடிக்காது. அந்த அளவுக்கு என் புருஷன் உத்தம பத்துனாரு. சரி சரி, பத்தன வரைக்கும் போதும். எங்கக்கா பத்துது? லேசா கருகுன வாசம் வர மாதிரி தான் இருக்கு, எங்க வருதுன்னு தெரியல. செல்லம்மா, ஒரு முக்கியமான விஷயம் சொல்லதான் உனக்கு போன் போட்டேன். என்ன விஷயம்க்கா? அத்தா உங்களை மறுபடியும் விட்டுட்டு ஓடிட்டாரோ? எல்லாரும் என் புருஷன மாதிரி இருக்க முடியுமாக்கா? ஆமா, நீங்க இப்ப எங்க இருக்கீங்க? ரோட்ல இருக்கீங்களா இல்ல அனாதை ஆசிரமத்தை பார்த்து சேர்ந்துட்டீங்களா? சீ, என்ன கேள்வி இதெல்லாம் செல்லம்மா. எனக்கு போக்கடை இல்லைன்னு நினைச்சியோ? இல்லக்கா, ஏதோ முக்கியமான விஷயம் சொன்னீங்கல்ல, அதான் எனக்கு என்னன்னு தோணிட்டுக்கா. உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லையே, நீங்க நல்லா தானே இருக்கியே? எனக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது? நான் சந்தோஷமா தான் இருக்கேன் என் புருஷன் வீட்டுல. என் பிள்ளையும் அவ புருஷன் வீட்டுல சந்தோஷமா தான் இருக்கா. ஓ அப்படியா? பிரியங்கா வாங்க அனுப்பி விட்டீங்களோ? பரவாயில்லையே, நல்ல விஷயம் தான்க்கா. நம்மள மாதிரி நல்லவியலுக்குலாம் நல்லதுதான்க்கா நடக்கும். சரிக்கா, வேற என்ன விஷயம்? போன வச்சிருட்டுமா? செல்லம்மா, நான் சொல்ல வந்த விஷயத்தை இன்னும் உங்ககிட்ட சொல்லவே இல்லை. கொஞ்சம் நான் சொல்றது காது கொடுத்து கேளு. ஏக்கா, அப்படி என்னக்கா முக்கியமான விஷயம்? கொஞ்சம் சீக்கிரமா சொல்லுங்களேன். என் புருஷன் என்னைய சீக்கிரமா கிளம்பிருச்சுல்ல, உன்னைய லஞ்சுக்கு வெளியே கூட்டிட்டு போறேன்னு சொன்னாரு. அதான் போய் சீக்கிரமா கிளம்பணும்க்கா, கொஞ்சம் நீங்க சீக்கிரம் சொல்லுங்களேன். இதெல்லாம் இப்ப தேவைதான், ரொம்ப தேவைதான்க்கா. இப்ப என் புருஷன் நான் இல்லாம ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேங்காரு. அதான் சொன்னேன்ல, உள்ளங்கையில வச்சு தாங்கு தாங்கு தாங்கியாக்கா. என் பிள்ளைய கட்டி கொடுத்தாச்சு. இதுக்கப்புறம் நானும் அவரும் மட்டும் தானே இந்த வீட்டுல இருக்கோம். அதனால இனி வீட்டுல இப்பெல்லாம் சமைக்க விடுறதே கிடையாது. எப்ப பார்த்தாலும் ஹோட்டலுக்கு போலாமா ஹோட்டலுக்கு போலாமானே சொல்லியாரு. அதான்க்கா நானும் மாடலா ட்ரெஸ்லாம் போட்டுட்டு அவர் இருக்க அழகுக்கு நானும் அதே மாதிரி ரெடி ஆகி போனோம்லக்கா. சீக்கிரம் சொன்னீங்கன்னா நான் ரெடியாக போயிருவேன். கொஞ்சம் சீக்கிரம் சொல்லுங்கக்கா. சரி, பிள்ளைகளை கட்டி கொடுத்த பிறகுதாம்மா ரொம்ப சீன் பொடியாள்வே. ஏனோ இப்பதான் கல்யாணம் முடிஞ்ச சின்ன சிறுசுன்னு நினப்பு. ராசத்தேக்கா சீக்கிரம் சொல்லுங்கக்கா. நான் கவுன் போடணுமா இல்ல சுடிதார் போடணுமான்னு யோசிக்கணும். சொல்றது கேளு. அந்த குழந்தை இருக்கால்ல, அவளை இப்போ மாசமா இருக்காளாம். எனக்கு சொல்றியே, குழந்தை மாசமா இருக்காளா? அவ சரியான விளங்காதவளாச்சே, அவ எப்படிக்கா மாசமானா? எப்படியோ மாசமாய் தொலைஞ்சிட்டா. மைனி தான் எனக்கு போன் போட்டு சொன்னாவ. உன்கிட்ட சொல்லலையோ? என்கிட்ட எப்படிக்கா சொல்லுவாவ? என்கிட்ட பேச மாட்டாவல்ல. உன் புருஷன்கிட்டயுமா சொல்லல? மைனி என்கிட்ட போன் போட்டு சொன்னாவல. சொந்த தம்பிகிட்ட எப்படி சொல்லாம இருப்பாவ? அது தெரியலக்கா, அவரு என்கிட்ட சொல்ல மறந்துருப்பாரா இருக்கும். உங்ககிட்ட மைனியே போன் பண்ணி சொன்னாவ்ளோ? ஆமா செல்லம்மா, அவிய தான் சொன்னாவ. ஆமா செல்லம்மா, அவிய தான் சொன்னாவ. ஒரு மருமக மாசமா இருக்கும் போதே என்னையும் சேர்த்து பாத்துக்கிட முடியாதுன்னு துரத்தி விட்டாவ. இப்போ என்னொருத்தையும் மாசமா இருக்கா. இனி என்னென்னலாம் சொல்லுவாங்களோன்னு நினைக்கும் போதே பயமா இருக்கு. அந்த வீட்டு பக்கமே நம்மள சேர்க்க மாட்டாங்கன்னு தோணுச்சு செல்லம்மா. ஆமாக்கா, அவ ஒருத்தி மாசமா இருக்கும்போது எப்படிலாம் தலையில தூக்கி வச்சு ஆடினவ நம்ம பாத்துக்கிட்டு தானே இருந்தோம். இப்போ ரெண்டாவது ஒருத்தியும் மாசமாயிட்டா. இனி நம்ம அந்த வீட்டுக்கு போறது கனவுல கூட யோசிச்சு பார்க்க முடியாது. அதுவும் அந்த குழந்தை மாசமாயிட்டான்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப எரிச்சலா வருதுக்கா. என் புருஷன்கிட்டயும் மைனிட்டையும் மாட்டி விட்டதே அவதான். அவளாலதான் மைனிகிட்ட என் மரியாதையே குறைஞ்சு போச்சு. எப்படிலாம் நடிச்சிட்டு என்னை மாட்டி விட்டா தெரியுமா? என் வீட்டுல அவளை தங்க வச்சு இருக்கும்போது வேலை செய்ய வைக்கிறேன் வேலை செய்ய வைக்கிறேன்னு மாட்டி விட்டா. அந்த வீட்டுல கர்ப்பத்தை கலைக்க பார்த்துட்டேன்னு மாட்டி விட்டா. எல்லாத்துக்கும் அந்த குழந்தை தான்க்கா காரணம். இப்ப மைனி என்கிட்ட பேசாம இருக்கிறதுக்கும் அவதான் காரணம். அவ மாசமா இருக்கிறது தான்க்கா என்னால தாங்க முடியல. செல்லம்மா, இந்த சரோஜா குழந்தைய தான் கலைக்க முடியல.
ஆனா அந்த குழந்தை இப்பதானே குழந்தை உண்டாயிருக்கா. இவ குழந்தைய கலைக்கிறது ரொம்ப ஈஸி. மாச்சலமா அவளை பார்க்க போற மாதிரி போய் அந்த குழந்தைய கலைச்சு விட்டுருவோம். ராசதிக்கா, என்னக்கா சொல்றிய? ஆமா செல்லம்மா, உன் பிள்ளைய இன்னும் குழந்தை பெத்துக்கிட்டே இல்ல, என் பிள்ளைய இன்னும் குழந்தை பெத்துக்கிட்டே இல்ல. அவைய மருமவ ரெண்டு பேரும் குழந்தைய பெத்து எடுத்துட்டாளுவே, நம்மள மதிக்கவே மாட்டாவ சுத்தமா. இப்பவே அந்த வீட்டு பக்கம் சேர்க்க மாட்டேங்க அவ. அப்புறம் அந்த குழந்தை ரொம்ப திமிர எடுத்து பேசிட்டு திரிவா. அவ குழந்தை எப்படியாவது கலைச்சு விட்டுறணும் செல்லம்மா. ஆமாக்கா, அந்த குழந்தை என்ன மாதிரிலாம் ஆட்டம் போட்டா, அவ நல்லாவே இருக்க கூடாதுக்கா. உடனே கிளம்புங்கக்கா, போய் பார்த்து எப்படியாவது கலைச்சு விட்டு வந்துருவோம். ம், சரி செல்லம்மா.